ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. இந்த வீடியோவில் நாம் தமிழக அரசில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு கருவூலத்துறை மூலமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உத்தரவு பற்றின முழுமையான விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் நம்மளுடைய தமிழ் நியூஸ் சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்து வரோம். அந்த வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பளம் அப்படின்றது அந்தந்த துறையினுடைய சம்பளம் பெற்று வழங்கும் அலுவலர்கள், அதாவது டிடிஓன்னு சொல்லுவாங்க, அவங்க மூலமாக சம்பள பட்டியல் தயார் செய்யப்பட்டு கருவூலத்துறையினுடைய ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பாங்க. ஸோ கருவூலத்துறையில் ஒப்புதலான பிறகு அந்தந்த அரசு ஊழியருடைய வங்கி கணக்கில் சம்பளமான மாத சம்பளமான வர வைக்கப்படும். இதான் வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. ஸோ அப்படிப்பட்ட கருவூலத்துறையிலிருந்து அரசு ஊழியருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தகவல், அதாவது வருமான வரி சார்ந்து ஒரு முக்கியமான உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ பொதுவாக அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் முறையாக வரி செலுத்தக்கூடிய ஒரு பிரிவினர் அப்படின்னா கண்டிப்பாக அரசு ஊழியர்கள் தான். ஏன்னா அவருடைய பெறக்கூடிய சம்பளத்திற்கு ஏற்றாற்போல் அவங்களுடைய இந்த வரியானது கால்குலேஷன் செய்யப்பட்டு ஆண்டு இறுதியில் மொத்தமாகவோ அல்லது வந்துட்டு மாதந்தோறுமோ வந்துட்டு பிடித்தம் செய்யப்பட்டு வருமான வரி கணக்கில் செலுத்தப்பட்டு வர்றது. ஸோ அந்த வகையில் ஒரு சிலர் பிரிவினர், அதாவது அனைவருமே அவங்க சொல்லலை. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு இந்த வருமான வரி தாக்கல் செய்ததில் ரெண்டு வகையான முறைகள் இருக்கு இல்லையா, பழைய முறை புதிய முறைன்னு. இதில் பழைய முறையில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில கழிவுகள், ஒரு சில பிரிவுகள் கழிவுகள் செய்யலாம். ஸோ அந்த கழிவுகளுக்காக சிலர் வந்துட்டு போலியான ரசீதுகளை சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில தகவல் வருமான வரித்துறை கிடைச்சிருக்கனால புதிதாக வந்து சாஃப்ட்வேர் முறை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த மாதிரி யாரெல்லாம் போலியாக ரசீது சமர்ப்பிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க வருமான வரித்துறை சார்பில். ஸோ இப்போ இது சார்ந்து என்ன ஒரு ச புதிய அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கடந்த ஒரு சில தினம் ஒரு சில வாரங்களுக்கு முன்னதாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அரசு ஊழியர்கள் அனைவருமே வந்துட்டு வருமான வரியில் வந்துட்டு பழைய முறையில் பிடித்தம் செய்யணுமா அல்லது புதிய முறையில் பிடித்தம் செய்யணுமா அப்படின்றத அவருடைய அந்த அதாவது ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் சொல்லக்கூடிய அந்த சம்பளம் பெற்று வழங்கக்கூடிய அந்த வெப்சைட் களஞ்சியம் சொல்லி தமிழ்நாடு தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த வெப்சைட் மூலமாக மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக தெரிவிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே புதிய முறையில் வந்துட்டு அவருடைய வருமான வரியான கணக்கிடப்பட்டு அதற்கு ஏற்றாற்போல பிடித்தம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருக்கிறதாகவும் நிறைய துறையினுடைய நிறைய அந்த கருவூலத்துறையினுடைய உயர் அதிகாரிகள் வந்துட்டு அதாவது தொடர்ந்து மேல் மேல்முறையீடு செஞ்சதாலையும் இதுக்கு கருவூலத்துறையிலிருந்து தற்போது ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா வந்துட்டு அதாவது ஏற்கனவே சொன்னபடி அதாவது மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள்ளே இந்த பழைய முறையாக புதிய முறையாக அப்படின்றத தெரிவிக்கிறதுக்கான கால அவகாசத்தை நீட்டிப்பு செஞ்சு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த பழைய முறையில் வருமான வரி பிடித்தம் செய்யணுமா அல்லது புதிய முறையில் வருமான வரி பிடித்தம் செய்யணுமா அப்படின்றத அரசு ஊழியர்கள் தாங்களே தேர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதை பயன்படுத்தி அதாவது யாரெல்லாம் நேரடியாக அப்டேட் பண்ண முடிகிறவங்க அப்டேட் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுடைய உரிய அலுவலர்கள், அதாவது டிடிஓ மூலமாக தெரிவித்து இந்த பழைய முறையில் நீங்கள் வருமான வரி பிடித்தம் செய்ய விரும்புறீங்களா அல்லது புதிய முறையில் பிடித்தம் செய்யணுமா அப்படின்றத கண்டிப்பாக வந்துட்டு அதை சமர்ப்பிக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த நம்ம ஆல்ரெடி சொன்னது போல் போய் அனைவருக்குமே வந்துட்டு புதிய முறை யாரெல்லாம் சமர்ப்பிக்காமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு புதிய முறை கால்குலேஷன் அப்படின்றத ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இது வரைக்கும் சமர்ப்பிக்காமல் இருக்கீங்களோ அவரெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருகின்ற ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள்ள இந்த வர வருமான வரி கணக்கீட்டில் புதிய முறையாக பழைய முறையாக அப்படின்றத கட்டாயம் தேர்வு செய்யணும் அப்படின்ற மாதிரி கருவூலத்துறையிலேருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கு. இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பரோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.